ஹாய், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி சண்டே மார்னிங். ஸோ மார்னிங் ரொட்டீனை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மார்னிங் வீடு பெருக்கிறது, தெருவாசல்லாம் பெருக்கிறது எல்லாமே முடிச்சுட்டு டேரெக்டாக கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. சண்டே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் எல்லாருமே எழுந்திரிச்சோம். ஒரு 8 o'clock இருக்கும் நான் இந்த வீடியோ எடுக்கும் போது. மார்னிங் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்துட்டு நான் சியா சீட் வந்து போட்டு தண்ணி குடிப்பேன். ஸோ அதுக்காக எனக்கு மட்டும் கொஞ்சமாக சுடுதண்ணி வச்சுட்டு எல்லாருக்குமே வந்து டீ போடுறதுக்காக பாலுமே வந்துட்டு பிரித்து ஊற்றியாச்சு. ஸோ அது ஒரு பக்கம் வந்துட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இதை நான் வந்துட்டு அப்புறமா குடிச்சிப்பேன். ஸோ எல்லாருமே நான் எழுந்திரிக்கல, இப்போ தான் ஒவ்வொரு ஆளாக எழுந்திரிச்சிட்ருக்காங்க. ஸோ அதுக்குள்ளவே வந்துட்டு பாலை காய்ச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துட்ருக்கேன். மந்த்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா வீடு க்ளீன் பண்ணுவோம். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா நான் கிச்சன் வரைக்கும் க்ளீன் பண்ணிட்டேன். ஹால் ரூம் எல்லாமே வந்துட்டு க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க. ஸோ அதனால் ஃபேன் எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு ஹஸ்பண்ட் வந்து பார்த்துப்பாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் எல்லாமே இருக்குது. மார்னிங் வந்துட்டு கொஞ்சம் சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வெந்தய கஞ்சி தான் வந்துட்டு வைக்க போகிறேன். அதோட ரெசிபியும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது எனக்கான ட்ரிங்க்குன்னு சொல்லியிருந்தேன்ல, ஸோ இதுதான் வந்துட்டு சியா சீட். இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இது வெயிட் லாஸுக்குன்னு இல்லை, நான் காஃபி டீயை வந்துட்டு அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஏதாச்சும் வந்துட்டு எடுப்பேன். பிளாக் காஃபி, பிளாக் டீ. இன்றைக்கி வந்துட்டு இதை வந்து எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஹாஃப் லெமன் வந்துட்டு புழிஞ்சு விட்டுக்கிறேன். ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். உப்பு வந்துட்டு எதுவுமே வந்துட்டு சேர்க்க வேண்டாம். லெமனை மட்டும் புழிஞ்சு விட்டுட்டு ஹாட் வாட்டர் வந்துட்டு போட்டுட்டேன். இதில் ஒரு கிளாஸ் வர அளவுக்கு ஹாட் வாட்டர் போட்டுட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 5 நிமிஷமே போதும். நல்லா வந்துட்டு நல்லா உப்பி பபுள் பபுளாக வரும். அதை குடிக்கிறதுக்கே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி வந்து எடுத்திருக்கேன். எனக்கு மோஸ்ட்டாக காஃபி டீனா அவ்வளோ அடிக்ட் ஆகியிருந்தேன். இப்போ கொஞ்சம் ரீசெண்ட் டேஸாகவே அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று மார்னிங்கில் வந்து எடுத்து குடிச்சிட்ருக்கேன். நேற்று போட்ட மினி விளாகில் வந்துட்டு இந்த பஜ்ஜு கதை வந்து சொல்லியிருப்பேன். அது வந்துட்டு உப்பியே வரலை. நான் வந்துட்டு அதில் பேக்கிங் சோடா வந்துட்டு போடாமல் விட்டுட்டேன். ஸோ அதனால் உப்பி வராமல் இருந்துச்சு. அந்த ஆயில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நேற்று ஆற விட்டுட்டு இன்றைக்கி வந்து பாட்டிலில் போட்டு அதையுமே வந்துட்டு ஸ்டோர் பண்ணியாச்சு. பாலும் பார்த்திங்கன்னா அட் லாஸ்ட் வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. இதில் எல்லாருக்குமே டீ போட்டுடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பால் மட்டும் அதுலேருந்து எடுத்து டீ வந்துட்டு போட போகிறேன். எங்கள் வீட்டில் வந்துட்டு எல்லாருமே டீயும் குடிக்க மாட்டாங்க, எல்லாரும் காஃபியும் குடிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு டீ குடிக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக டீ போட்டாச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் எழுந்ததுக்கப்புறமா காஃபி வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ வந்துட்டு போட்டு வச்சாச்சு.
மோஸ்ட்டாக வந்துட்டு இஞ்சி ஏலக்காய் போட்டு கொடுத்தா அப்படின்னா பிடிக்கும். இப்போல்லாம் வந்துட்டு அந்த இஞ்சி ஏலக்காய் போட்டு டீ தூள்லாம் வருது இல்லையா, ஸோ அதிலே வந்துட்டு வாங்கிக்கிறது. அதே போட்டோம் அப்படின்னா அதோட ஸ்மெல்லுமே வந்துட்டு நல்லா இருக்குது. டீ வந்து ஒரு பக்கம் போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறமா வந்துட்டு இதுவுமே நல்லா வந்துட்டு ஊறி வந்துருச்சு. ஸோ அதனால் அதையுமே குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அப்படின்னா நான் அப்படியே வச்சுருவேன், மறந்துடுவேன். ஸோ அதனால் இந்த கேப் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இந்த டைமில் வந்துட்டு குடிச்சிக்கிறது. டீயுமே பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்துருச்சு. இதே வந்துட்டு வடிகட்டிட்டு எல்லாருக்கும் வந்துட்டு போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதே வடிகட்டியாச்சு. இப்போ ரீசெண்ட் டேஸில் எல்லாருக்குமே வந்துட்டு நாட்டு சர்க்கரை வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நான் ஒயிட் சுகரை மோஸ்ட்டாக வந்துட்டு அவாய்ட் பண்ணிடுறது. இப்போ வந்துட்டு நாட்டு சர்க்கரை இல்லை, ஸோ அதனால் வந்துட்டு ஒயிட் சுகர் வந்துட்டு போட்டிருக்கிறேன். உங்களுக்குமே சொல்லிக்கிறேன், ஒயிட் சுகர் வந்துட்டு ரொம்ப யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம நிறைய வீடியோஸில் வந்துட்டு பார்க்குறோம் இல்லையா, ஸோ அதனால் ஒயிட் சுகர் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரைகளுக்கு வந்துட்டு மாறிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். டேஸ்ட் எல்லாமே வந்துட்டு பிடிச்சிரும். ஸோ அதனால் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுங்கள். டீ பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வந்தாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து பேசிட்டு நான் ஒரு 9 o'clock போல் தான் அகைன் கிச்சனுக்கு வந்திருந்தேன். பாலாடை வந்துட்டு இப்போ டீ போடுறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுருந்தேன். அதையுமே வந்துட்டு இதோட சேர்த்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஒரு 2 பாக்ஸ் அளவுக்கு ஃபுல்லாகிடுச்சு. இதை வெண்ணெய் வந்துட்டு உருக்கிக்கணும். ஸோ அதனால் எடுத்து இப்போதைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிறதுக்கான ஒர்க்குமே ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, வெந்தய கஞ்சி தான் வந்து பண்ண போகிறேன். Because இன்றைக்கி வந்துட்டு ஏதாச்சும் நான்வெஜ் வந்து எடுப்போம். அதுவும் இல்லாமல் சம்மர் டைம் இல்லையா, அதனால வந்துட்டு வெந்தய கஞ்சி இல்லைனா கொஞ்சம் கூலிங்கான ஒரு பொருளை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்குமே வந்துட்டு எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸுமே வராமல் இருக்கும். இன்றைக்கி வெந்தய கஞ்சிக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு ரேஷனில் வாங்கின அரிசி இல்லைனா கடையில் வாங்கின அரிசி எது வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். அதனால் ஒரு 4லேருந்து ஒரு 5 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அதில் உள்ள மண் தூசி எல்லாமே போயிடும். நான் இன்றைக்கி வந்துட்டு ரேஷனில் வாங்கின அரிசி தான் வந்து எடுத்துக்கிறேன். அது கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்கும். பட் வாஷ் பண்ண வாஷ் பண்ண நிறைய தூசி எல்லாம் வரும். அதனால் ஒரு 4-5 வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நான் வந்துட்டு நைட்டே வந்துட்டு வெந்தயம் வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ கொஞ்சம் போல் வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு வெந்தயம் வந்து கரெக்டாக இருக்கும். அதை ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியோடையே வந்துட்டு இதில் நான் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு வெந்தயம் கொஞ்சம் நிறைய சேர்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு வெந்தயம் வந்து போதும். இதுக்கு வந்துட்டு ஒரு அலாக்குக்கு வந்துட்டு 3 அலாக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இதில் உப்பும் வந்துட்டு ஒரு கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வந்துட்டு வேக வச்சுக்கலாம். உப்பு வந்து நிறைய போட்டுறக்கூடாது, கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. இந்த வெந்தய கஞ்சி வந்துட்டு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா தேங்காய் பால் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா நார்மல் பால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வந்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு பால் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்துட்டு போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். இதில் வந்துட்டு ஏலக்காய்லாம் எதுவுமே சேர்த்துக்கூடாது. வெறும் தேங்காய் பால் மட்டும்தான், சுகர் எதுவுமே வந்துட்டு சேர்க்கக்கூடாது. தேங்காய் பாலை வந்துட்டு அப்படியே துணியில் வடிகட்டிட்டு ஃபஸ்ட்டு பால் வந்து எடுத்துகிட்டு 2 பால் வந்து எடுக்கலாம். அந்த அளவுக்கு தேர்டு பால் வந்து சேர்க்காதீங்க. ஃபஸ்ட்டு 2 வாட்டி எடுக்கிற பால் மட்டும் வந்து சேர்த்துக்கோங்க. அதுதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நல்லா வந்துட்டு பிழிஞ்சு வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா day in my life video எடுக்கிற பிளான்லாம் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அப்படியே சேஞ்ச் ஆகி மார்னிங் ரொட்டீன் மட்டும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Because கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்துட்டு வீடியோ எனக்கு எடுத்துகிட்டு அந்த ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வெறும் மார்னிங் ரொட்டீன் மட்டும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு நாள் எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது உங்களுக்கு நான் க்ளீனிங் ரொட்டீன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு மார்னிங் ரொட்டீன் மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பால் பார்த்திங்கன்னா ஒரு 2 வாட்டி வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு வெந்தய கஞ்சிக்கு சைட் டிஷ்ஷாக வந்துட்டு தேங்காய் துவையல் தான் சூப்பராக இருக்கும். வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே இதுக்கு எனக்கு தெரியாது. தேங்காய் துவையல் தான் வந்துட்டு இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் ஒரு அரை மூடி, அதுக்கப்புறம் 3 வரமிளகாய் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை ஒரு கை நிறையா வந்து எடுத்துக்கிறேன். கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி பூண்டு இல்லை. உங்ககிட்ட பூண்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 பல்லு பூண்டு இதில் சேர்த்து நீங்கள் வந்துட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா சட்னி மாதிரி ஆகிடும். கொஞ்சம் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி வந்துட்டு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா துவையல் மாதிரி சூப்பராக இருக்கும். இதுக்கு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கரெக்டாக ஒரு 3 விசில் வச்சுட்டு சிம்மில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு ஆஃப் பண்ணிங்களாலே நல்லா வந்துட்டு சூப்பராக இருக்கும். அடி எதுவுமே பிடிக்காது. நீங்கள் தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா தான் அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு பால் வந்து சேர்த்துக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணாமல் பால் ஊற்றணும் அப்படின்னா அப்படியே வந்துட்டு அரிசி அரிசியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரே அடியாக ஃபுல்லாக சேர்த்துட்டோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு 3 வாட்டிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா வெந்தய கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ இதில் உங்களுக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்துட்டு உப்பு சேர்த்துட்டு பால் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா தனித்தனியாக அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக போட்டு இதில் அரை உப்பு இருக்கிற மாதிரி இருந்தாலே கரெக்டாக தான் இருக்கும். நம்ம துவையல் வேறு வைக்கிறோம் இல்லையா, ஸோ அதுலேயுமே உப்பு இருக்கும். ஸோ அதனால் இதில் ஒரு அரை உப்பு இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து சாப்பிடும் போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இருக்கிற பால் எல்லாத்தையுமே வந்துட்டு சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பால் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமும் உங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தண்ணி கொஞ்சமாக சுடு தண்ணி வந்து வச்சு சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா இப்படியே வந்து விட்டுருங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் அப்படின்னா பிடிக்கும். கஞ்சினா டம்ளரில் ஊற்றி குடிக்கிற மாதிரியும் அது பண்ணலாம். பட் இன்றைக்கி நாங்கள் எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் நான் இன்றைக்கி வச்சுருக்கேன். இது கூட துவையல் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் ஏதாச்சும் உங்களுக்கு க்ளீனிங் ரொட்டீன் இல்லைனா ஃபுல் டே vlog அந்த மாதிரி ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். நானே ரொம்ப நாளைக்கு ஒரு வாட்டி தான் வீடியோ போடுறேன், என்னால் முடியல. ஸோ அதனால தான் ஷார்ட்ஸ் அப்படின்னா நான் கண்டினியூஸாக எடுத்துடுறேன். கொஞ்சம் long video அதனால எனக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. இதுக்கப்புறம் நாங்களுமே சாப்பிட்டுட்டு க்ளீனிங் ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.